புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ். வணக்கம், இண்டிபெண்டன்ட் சர்வதேச செய்திகளுக்காக உங்கள் ஏகே. பாகிஸ்தானில் தற்பொழுது கனடா செல்லும் விமானங்களில் விமான பணியாளர்கள் பணிக்கு திரும்ப வராமல் காணாமல் போகின்றார்கள். இந்த விவகாரம் பாகிஸ்தான் எம் எம்பசி மூலமாக கடும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. நவம்பர் இருபத்தைந்தில் ஆசிஃப் நஜாம் என்ற பணியாளர் உடம்பு ச சரியில்லை, தனக்கு மிகுந்த வேர்வையாக இருக்கிறது என்று கூறி பணிக்கு வராமல் பின்னர் காணாமல் போய்விட்டார். இது குறித்து பாகிஸ்தான் விமான நிலைய அதிகாரிகள் விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் மே பத் மேலும் பத்து பணியாளர்கள் காணாமல் போனதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சுமை காரணமாக காணாமல் போவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கனடாவில் வலுவான அகதி கொள்கைகள் அவர்களுக்கு மிகுந்த சுலபமாக உள்ளது. அவர்கள் கனடாவில் செட்டில் ஆவது பற்றி யோசித்து வருவதால் பாகிஸ்தான் பணியாளர்கள் பதினைந்து பேர் இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து தற்போது வரை காணாமல் போகியுள்ளனர். பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் அதிகாரிகள் இது குறித்து கூறும்பொழுது அவர்கள் கடுமையாக விசாரிக்கப்படுவார்கள், அவர்கள் மீது கடுமையான சட்ட தண்டனைகள் பாயும் என்று கூறியுள்ளார்கள். இண்டிபெண்டன்ட் சர்வதேச செய்திகளுக்காக உங்கள் ஏகே. நன்றி, வணக்கம்.